Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் நம்ம அக்ஷய திதிக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன பொருள் வாங்கணும், என்னென்ன மெயினாக நம்ம கடைபிடிக்க வேண்டியது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இது அக்ஷய திதிக்கு முந்தின நாள் க்ளீனிங் வீடியோ தாங்க. நான் என்னோடய பூஜை செல்ஃபில் ஒரு 2 வருஷமாகவே காசு சேர்த்து வச்சு அப்பப்பைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய பூஜை அறையை சாமி சிலைகள் எல்லாமே வெள்ளியில் வாங்கி வச்சுருக்கேங்க. அதோடைய கலெக்ஷன்ஸ் தான் இது. இது போக பூஜை பொருள் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். பூஜை பொருள் க்ளீனிங் பண்ணுற வீடியோ, வெள்ளி பாத்திரம் க்ளீன் பண்ணுற வீடியோ, வெண்கல பாத்திரம் க்ளீன் பண்ணுற வீடியோ அதெல்லாம் போட்டிருக்கேங்க. ஸோ எண்டு கார்டுலேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். இப்பயும் நான் மேலோட்டமாக சொல்கிறேன், உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக அதில் 3 விதமாக வெள்ளி பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். மெயினாக இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, Akshaya tritiya அன்றைக்கி நம்ம என்னென்ன செய்யணும், அதுக்கு முன்னாடியே ப்ரீ பிளான்டாக என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தாங்க. ஸோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு அதில் அலுமினியம் ஃபாயில் ஷீட் போடணுங்க. அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா ஒரு 2 ஸ்பூன் போடணும். அப்புறம் விம் ஜெல், நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு ஏதாவது ஜெல் வச்சுருந்தீங்கன்னா அது கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. அதுக்குள்ளே இந்த பூஜை பாத்திரங்கள் தான் போடுவேன். சாமி சிலைகள் எல்லாமே நான் ரூபெனி அப்படின்னு அந்த ஒரு லிக்யூட் இருக்கும், அது கொஞ்சம் நெடியாக தான் இருக்கும். பட் அதை வச்சு க்ளீன் பண்ணுறப்ப நீட்டாக க்ளீன் ஆயிரும். ஏன்னா ஏற்கனவே வெண்கல பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுல நான் சாமி சிலைகள்லாம் இதே மாதிரி புளி தண்ணிக்குள்ளே கொதிக்க வச்சு எடுத்தேன். அப்போ 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க, சாமி சிலையை போய் இப்படி தண்ணிக்குள்ளே கொதிக்கிற தண்ணிக்குள்ளே போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அதிலேருந்து நான் சாமி சிலைகளெல்லாம் அதுக்குள்ளே போடுறது கிடையாது. பூஜை பாத்திரம் மட்டும்தான் இந்த மாதிரி கொதிக்க வச்சு க்ளீன் பண்ணுறது. உங்களுக்கு இது கையே பட தேவையில்லை, நீங்கள் ஜஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு இறக்கி எடுத்துட்டிங்கனாலே சூப்பராக க்ளீன் ஆயிருங்க இது. ஸோ இந்த Akshaya tritiya அப்படிங்கிறது எப்பயுமே சித்திரை மாதம் அமாவாசையிலேருந்து 3வது நாள் வளர்பிறையில் வர்ற 3வது நாளை தான் அட்சய திதியை கொண்டாடுறாங்கங்க. இந்த அட்சய திதியில் கண்டிப்பாக தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது எல்லார் மனசுலேயும் நமக்கு பதிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த அட்சய திதியை அன்னைக்கு நம்ம தானம் தான் நிறையா கொடுக்கணுங்க. வாங்குறது வாங்கி வைக்கலாம். நம்ம அன்னைக்கு ஒரு நல்ல காரியம் நடத்துகிறதா செய்கிறதா அது எல்லாமே பண்ணலாம். நம்ம மெயினாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தானம் பண்ணணுங்க அன்னைக்கு. இந்த அட்சய திதி நாளுக்கு நிறைய கதைகள் இருக்குங்க. அதாவது அட்சய பாத்திரம் பெற்றுக்கொண்ட நாள், அன்னபூர்ணி அட்சய பாத்திரத்தை பெற்றுக்கொண்ட நாளாங்க அன்னைக்கு. கங்கை இந்த பூமியை தொட்ட நாளாம். குபேரர் தனது நிதி கலசத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்ற நாளாம். சிவபெருமானுக்கு பிச்சாடனாக வந்தபோது அன்னபூர்ணி உணவு கொடுத்தாங்களாம் இந்த நாளில் தான். ஸோ நம்ம வீட்டுக்கு யாராவது இந்த நாளில் ஏதாவது உதவி கேட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் செய்ய முடிஞ்ச உதவினா கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்கங்க. அதுவும் மெயினாக சாப்பாடு ஏதாவது யாராவது கேட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்கங்க. இந்த ரூபெரின்னு காமிச்சேன் பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நான் சாமி சிலைகள் எல்லாம் க்ளீன் பண்ணேங்க.
இதை வந்து கொதிக்க விட்டுலாம் எடுக்க மாட்டேன். சாமி சிலைகள் எல்லாமே இதை வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். சூப்பராக க்ளீன் ஆயிருங்க உங்களுக்கு. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இந்த க்ளீனிங் இதை வாங்கி ஒரு சின்ன ப்ரஷ் மட்டும் வச்சு, இது சாமி க்ளீன் பண்ணுறதுக்குன்னு வச்சுருக்க ப்ரஷ் தாங்க. இதை வச்சு க்ளீன் பண்ணிங்கனாலே சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த அட்சய திதி நாளில் நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, வீடு குடி போகலாம். நல்ல புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா அதை இன்றைக்கி தொடங்கலாம். நீங்கள் கிரகப்பிரவேசம் வைக்கலாம், புதுசாக வாகனம் வாங்கலாம். நம்ம கல்யாணம் யாராவது வச்சுருக்காங்கன்னா அதுக்கு தாலி எடுக்கிறது, பட்டு புடவை எடுக்கிறது, புது தொழில் நம்ம எதுனாலும் ஆரம்பிக்கலாங்க இது இந்த நாளில். நீங்கள் என்ன பொருள்லாம் தானமாக கொடுக்கலாம் அப்படின்னா தங்கம் வெள்ளி கொடுக்கலாம். அதுக்காக தங்கம் வெள்ளி தான் நாங்களே வாங்க முடியாமல் இருக்கோம், இதில் போய் தங்கம் வெள்ளி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்காதீங்கங்க அப்படின்னு புராணத்தில் சொல்லியிருக்காங்க. தங்கம் வெள்ளி தானம் செய்ய வேண்டிய நாள். அப்படி இல்லை உங்களால் வந்து உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க யாராவது இருக்காங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு துணிமணி, ஒரு சேலையோ, இல்லை ஒரு ஸ்கூல் போகிற பிள்ளை தான் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள், படிப்புக்கு தேவையான பொருள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த வெயில் காலமாக இருக்குது நமக்கு, அதனால் ஒரு விசிறி, கொடை, முடியாதவங்களுக்கு ஒரு செருப்பு, மெயினாக வந்து நம்ம வந்து பறவைகளுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு தண்ணி, சாப்பாடு, இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு நீங்கள் சாப்பாடு வைங்க. மெயினாக வந்து உங்கள் வீட்டுக்கு யாராவது கேட்டு ஏதாவது தானம் கேட்டு இந்த நாளில் வந்தாங்கன்னா இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்கங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஸோ இந்த நாளில் வந்து நம்ம முன்னோர்களை வழிபடுறதும் ரொம்ப சிறப்பானதுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். இந்த நாளைக்கு இந்த பூஜை வந்து நான் பண்ணி முடிச்சக்கப்புறம் அதை வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. மெயினாக இந்த மகாலட்சுமிக்கு பிடிச்சது வந்து வெள்ளை கலர் பூக்கள், மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, முல்லைப்பூ, இந்த மாதிரி வாசம் மிகுந்த பூக்கள் வச்சு சாமி கும்பிடுங்க. தாமரை பூ வந்து விசேஷமானதுங்க. கிடச்சா நீங்கள் அதையும் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. மெயினாக வந்து நெய்வேத்தியமாக என்ன வைப்பாங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு பால் பாயாசம், கல்கண்டு இந்த மாதிரி வச்சு தான் சாமி கும்பிடுவாங்களாம் உங்களுக்கு. வெள்ளை நிற பொருட்கள் அதுவும். நம்ம வந்து கண்டிப்பாக இந்த நாளில் வந்து உப்பு, ஏன்னா மகாலட்சுமியின் பிறப்பிடம் வந்து கடல், பாற்கடல். ஸோ அந்த பாற்கடல்லேருந்து கிடைக்கிற உப்பு, நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிற அந்த உப்பு, கல் உப்பு இன்றைக்கி புதுசாக வாங்கி வைங்க. நீங்கள் தங்கம் வாங்குறீங்களோ வெள்ளி வாங்குறீங்களோ அதெல்லாம் தெரியாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு உப்பு வாங்கி வைங்க கண்டிப்பாக வீட்டில். ஸோ நாளை காலையில் விடிய காலையில் 4 மணிக்கெலாம் வந்து இந்த திதி ஆரம்பிச்சிருதுங்க. மறுநாள் காலையில் 6 மணிக்குள்ளே முடியுதுன்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த சுக்கிர ஓரையில் வந்து இந்த பூஜையெல்லாம் நம்ம செய்கிறது வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் நீங்கள் தங்கம் வாங்க போகிறீங்க கடைக்கு போய் அப்படின்னா காலையில் வந்து 9:30 to 10:30, அப்படி இல்லைன்னா 12:30 to 1:30, அப்படி இல்லைன்னா ஈவினிங் 5:30 to 7:30, இந்த நேரங்களில் கண்டிப்பாக நீங்கள் கடையில் போய் நீங்கள் வாங்குகிற பொருளை வாங்கிக்கோங்கங்க.
ஏன்னா இந்த ஓரையில் வாங்குறப்ப நமக்கு இன்னும் நிறையா செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெயினாக நம்ம வீட்லேயும் இதே நேரத்தில் நம்ம பூஜை பண்ணுறது உத்தமம் தாங்க. காலை 6:30லேருந்து 7 மணிக்குள்ளே பூஜை பண்ணலாம். மதியம் வந்து 1லேருந்து 1:30 வரைக்கும், இது நைட்டு வந்து 9 மணி இல்லை நான் வேலைக்கெலாம் போயிட்டு ஈவினிங் தான் வருவீங்க அப்படின்னா 8 to 9 கூட நம்ம பூஜையை வச்சுக்கலாம். நம்ம மார்னிங் வந்து 9 to 10 அந்த நேரமும் நல்லா தான் இருக்குது. ஸோ நானுமே இதில் வந்து எக்ஸ்பர்ட்லாம் கிடையாதுங்க. நான் ஒரு 5 இயர்ஸாக தான் இந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு வரேன். நான் வந்து தேசமங்கையர்க்கரசி அம்மா அவங்களோட சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுவேன். ஸோ அவங்க சொன்னதை தான் நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். ஸோ மெயினாக இந்த பூஜைக்காக நான் இந்த வருஷம் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. Akshaya tritiya அன்னைக்கு லக்ஷ்மி குபேரர் கோயில் வந்து வண்டலூர் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த கோயில் போனப்போ நான் நிறையா பொருள் ஆசைப்பட்ட பொருள்லாம் அங்கே கிடச்சிது. நான் ஏற்கனவே அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சங்கு, வலம்புரி சங்கு ஒன்று வாங்கினேன் நான், வெண் சங்கு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த குபேரர் சிலை வந்து என்னோடய வீடு கிரக பிரவேசத்துக்கு எங்கள் சித்தப்பா ஒருத்தவங்க கொடுத்தது தாங்க. இந்த சிலை வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. இது எப்படி வைக்கணும், இதுக்கு கீழே காசு வைக்கணும், ஒரு மஞ்சள் கலர் துணி வச்சு அதுக்கு கீழே காசு வச்சு அது மேலே தான் இதை வச்சுருப்பேன் எப்பயுமே. இதுக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளி பூ போடுறப்பெல்லாம் இதுக்கும் வேண்டிக்குவேங்க நான். மெயினாக வந்து நம்ம நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஒரு மகாலட்சுமி படம், இல்லை உங்கள்கிட்ட ஒரு சின்ன சிலை எது இருந்தாலும் சின்ன படமாக இருந்தாலும் ஓகே தாங்க. பூ, பழம், வாழைப்பழம், வெத்தலை, தேங்காய், அதுக்கப்புறம் நான் என்ன வச்சுருக்கேன்னா கோமதி சக்கரம். இந்த குன்றின் மணி வந்து 20 ருபீஸ் தாங்க. அந்த பேக்கெட்டில் உள்ளது வந்து 40 ருபீஸ்க்கு வாங்கினேங்க. 100 கிராம் வந்து 40 ருபீஸ் அப்படின்னு வாங்கினேன். அப்புறம் மஞ்சள், குங்குமம், விரலி மஞ்சள், வெத்தலை பாக்கு, கல்கண்டு, அப்புறம் 2 சின்ன பாட்டு வாங்கினேங்க. அச்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே காசு சேர்த்து வச்சா இன்னும் சேரும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக ஒரு சின்ன பாட்டு வாங்கி வச்சுருக்கேன் நான். கல்லுப்பு. நாளைக்கு மகாலட்சுமிக்கு பிடிச்ச பால் பாயாசம், கல்கண்டு சாதம் செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே வச்சு எப்படி நான் பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோவை கண்டிப்பாக நாளைக்கு பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன். இதோடு நான் என்ன தங்கப்பண்டம் வாங்கி வச்சுருக்கேன், நான் ஆல்ரெடி வாங்கிட்டேங்க. நாளைக்கு கடைக்கு போய் வாங்குறது முடியாது. ஏன்னா நான் மதுரையில் பார்த்து வச்சு வாங்கினேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இன்னும் உங்கள்கிட்ட காமிக்கலை என்ன பொருள் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தங்க காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் சேர்த்து வச்ச ரூபாயை வச்சு நாளைக்கு எனக்காக ஒரு புதுசான தொழில்னு கூட சொல்லிக்கலான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒன்று ஆரம்பிக்கிறேங்க. அது என்ன அப்படிங்கிறது நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக இந்த பூஜையை முடிச்சுட்டு இந்த பூஜை வீடியோவோட சேர்த்து நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன், எங்கே வாங்கினேன், என்னது அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நான் புதுசாக ஒன்று தொடங்கணும்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அது என்ன விஷயம், என்ன நீங்களும் எப்படி அதை பண்ணலாம், வீட்டில் இருந்த மணிக்கே நம்ம ஈஸியாக அதை பண்ணலாங்க. அது என்ன எந்த மாதிரி அப்படிங்கிறது தாங்க. அதுவும் தங்கம் சேமிக்கிற ஒரு முறை தான். ஆனால் வீட்டில் இருந்த மணிக்கே நம்ம எவ்வளோ ஈஸியாக தங்கம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தாங்க. கண்டிப்பாக அதையும் நாளைக்கு நான் தொடங்குறேன். தொடங்குறப்பே உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஸோ நீங்கள் யாராவது அது என்ன அப்படின்னு கெஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கங்க.
மெயினாக நாளைக்கு ஒரு சின்னதாக உங்களால் முடிஞ்ச தானம் பண்ணுறதுக்கு மறக்காதீங்கங்க. நமக்கு மொதல் ஆரோக்கியம்தான் முக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் செல்வம் தன்னால் வந்து சேருங்க. ஸோ நம்ம மொதல் ஆரோக்கியமாக இருந்தால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஹாப்பினஸ்ஸாக இருப்போங்க. ஸோ எங்கே மகிழ்ச்சி இருக்குதோ அங்கே கண்டிப்பாக எல்லா விதமான செல்வமும் வந்து சேரும் நமக்கு. Thanks for வாட்சிங் the video. நாளைக்கு கண்டிப்பாக சூப்பரான பூஜை வீடியோவில் சந்திக்கலாங்க. எல்லாருக்கும் இனிய Akshaya tritiya நாள் நல்வாழ்த்துக்கள்.